Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கருவேப்பிலை துவையல் தாங்க. நல்லா காரசாரமாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது கூட வந்து வெரைட்டி ரைஸ், தயிர் சாதத்தோட தோசை, இட்லி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏன் சுட சுட சாதத்தில் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நான் ஒரு கட்டு கருவேப்பிலையை உதிர்த்து வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு எட்டு வரமிளகாய் தேவைப்படுங்க. ஒரு கப்பு தேங்காய், துருவின தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு உரித்து வச்சுக்கோங்க. தோலை மட்டும் உரிச்சா கூட போதும், கட் பண்ண தேவையில்லை. புளி வந்து நம்ம அப்படியே சேர்த்தோன்னா மிக்சி ஜாரில் ஒட்டிக்கும், அது சரியாக அரைப்படாது. அதனால் நான் வந்து தண்ணி ஊற்றி அப்படியே ஊற போட்டு வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் ஒரு மூணு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு அஞ்சு ஆறு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ பேன் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆகட்டுங்க. இப்போ உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது சேர்த்துக்கலாம். இது ஏன் நல்லா வந்து பொன்னிறமாக வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம இப்போ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் நான் வந்து தோல் மட்டும் உரித்து தான் வச்சுருக்கேன், கட் பண்ணலை. நீங்கள் கட் பண்ணுன்னா பண்ணலாம், ரொம்ப கட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது அப்படியே வதக்கத்தானே போகிறோம், அதனால் நான் தோல் மட்டும் உரிச்சிருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இது கூடவே இஞ்சி ஒரு அஞ்சு ஆறு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பூண்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது கூடவே பெருங்காய கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அது எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா வறுப்பட்டால் தான் மிக்சி ஜாரில் நல்லா வந்து நம்ம சேர்த்து அரைச்சிக்க முடியும், இல்லைன்னா சரியாகவே அரைப்படாது. அதனால நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. இப்போ கட்டி பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எல்லாமே நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதக்கியிருப்பேன். நல்லா வறுத்தாச்சுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு தேங்காவை இதில் சேர்த்துக்கிறேன், அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க.
இப்போ இது கூடவே நம்ம ஒரு கட்டு கருவேப்பிலையை உதிர்த்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லைங்க, ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். கருவேப்பிலை இலைகளை போட்டு நம்ம வதக்கி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தட்டில் எடுத்தாச்சுங்க. இப்போ ஆற வச்சுக்கலாம், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ எல்லாமே ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து தண்ணி ஊற்றி ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தோன்னா நல்லா அரைச்சிருக்கும், அது நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து அரைக்கிறது வந்து நம்ம கொர கொரன்னு தான் கொஞ்சம் அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம துவையலாக வச்சு சாப்பிட போகிறோம். சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் கொர கொரன்னு அரைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, நான் இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க, நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அது பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. இது கூட வந்து நீங்கள் வெரைட்டி ரைஸோட வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்லாம், சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த துவையல். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.